முதல்ல நம்ம ஒரு டீ வச்சு குடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு டீ ஒன்று வச்சு குடிக்கலாம். ஸ்டவ்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஒரு டீ வச்சு குடிக்கலாமா? அடுப்பு பற்ற வச்சாச்சு. டீ வச்சுக்கலாம் கொஞ்சமாக. டீ தூள், டீ கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து சாம்பாருக்கு பருப்பு ஊற போட்டுருவோம். சின்ன குக்கரில் பருப்பு ஊற போட்டுடலாம். பருப்பு ரேஷன் பருப்பு தாங்க, நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அது போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். நல்லா ஒரு கப்பு பருப்பு எடுத்து போட்டுக்கலாம் சாம்பாருக்கு. எங்களுக்கு இது சரியாக இருக்கும். அப்புறம் இன்னைக்கு அமாவாசைக்கு எல்லார் வீட்லையும் என்ன செஞ்சீங்க? பருப்பை ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடுவோம். அவ்வளோதான். தண்ணி ஊற்றி பருப்பு வேக போட்டுடலாம். எல்லா பக்கமும் ஒரு சத்தம்ங்க. ஒரு பக்கம் கோழி சத்தம், ஒரு பக்கம் பறவை சத்தம்.
அவ்வளோதான். பருப்பு கொஞ்சம் வெந்துட்டு இருக்கட்டும். நான் இதுலேயே தக்காளி பழம்லாம் அரிஞ்சு போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ நம்ம தக்காளி வந்து பருப்பில் போட்டு வேக வைக்க போகிறோம். நான் எப்போதும் வந்து சாம்பாருக்கு தக்காளி குழம்புல போடுறதுக்கு முன்னாடி பருப்புலேயே நான் போட்டுருவேங்க. சீக்கிரம் வேலை முடிகிற மாதிரி இருக்கும் எனக்கு இப்படி பண்ணுறது. கத்தி போட்டு அரிஞ்சிடலாம். தக்காளி பக்கம் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சும்மா நல்லா பெரிய சைஸாகவே ஒரு ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு அப்படியே தக்காளி பழம் பருப்பில் போட்டுருவோம். அடுத்தது ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை உருவி சாம்பாரில் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள்தூள் மஞ்சள்தூள் கொஞ்சம் சாம்பார் போட்டுருவோம். அவ்வளோதான். அப்படியே பருப்பு வெந்துன்னு இருக்கட்டும். நம்ம காயெல்லாம் நறுக்கிக்கலாம். கொஞ்சமாக அதில் சமையல் எண்ணெய் ஊற்றலாம். அப்புறம் பொங்கி வராது. ஓகே, இதெல்லாம் நம்ம ஊற்றிட்டோம். கேஸ் கட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாமா? அப்படியே மூடி வச்சிருவோம். வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம டீ வச்சோம்ல, அது கொதிச்சான்னு பார்க்கலாம். நான் இப்போதான் கொஞ்சமாக அப்பப்போ டீ வச்சு குடிப்பேங்க. அப்போதான் எனக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், டீ கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த சைடு வந்து சாப்பாடு வைக்க போகிறோம். இப்போ இந்த தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துடலாம். பச்சை மிளகாய் எடுத்து வந்திருக்கேன். இப்போ நம்ம வெங்காயம் காய் எல்லாமே நறுக்கிக்க போகிறோம். டீ கொதிச்சிச்சு, டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். அதான் பருப்பு விசில் வந்து பருப்பு வெந்துடுச்சு. நம்ம டீயும் சாப்பிட்டு வந்துட்டோம். டீ சாப்பிட்டு வந்த நேரத்தில் பருப்பு வெந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். முதல்ல சாம்பாருக்கு காய் நறுக்கிறேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். காய் அலசிட்டு தண்ணி குடிச்சிக்கலாம். முதல்ல சாம்பாருக்கு காய் வெட்டிக்கலாம்.
நல்லா நாங்கள் மொதல் வந்து மெயின் ரோட்டில் சிட்டியில் இருந்தோம். அப்போ இந்த மாதிரி கோழி சவுண்டு அந்த சவுண்ட்லாம் கேட்காம முடியாது. வெறும் வண்டி சவுண்டு இதெல்லாம் தான் கேட்டுக்கிட்டு கிடப்போம். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து இந்த கோழி ஆடு இந்த சத்தம்லாம் கேட்கறது நல்லா கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. வெங்காயம் நறுக்கியாச்சு, பச்சை மிளகாய் நறுக்கி வச்சிருவோம். அந்த வெங்காயம் வந்து பொரியலுக்கு சாம்பாருக்கு நெ சேர்த்து நறுக்கிட்டோம். பச்சை மிளகாயும் அது மாதிரி சேர்த்து நறுக்கிட்டோம். ஓகே, அப்படியே வச்சிடலாம். வேறு தண்ணி மாற்றிக்கலாம். அவ்வளோதான். நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய் எல்லாத்தையும் நறுக்கின்னு வந்துட்டோம். இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிச்சிக்கலாங்க. பீன்ஸ் மட்டும் பொரியலுக்கு அப்புறம் நறுக்கிக்கலாம். பருப்பு நமக்கு வந்து ஆயில் போயிடுச்சான்னு பார்க்கலாம். சாம்பார் வைக்க யானை எடுத்துக்கலாம். நம்ம என்னதான் பாத்திரத்தை கழுவி வச்சாலும் இந்த அலுமினிய பாத்திரம் மட்டும் உள்ளே கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும். அடுப்பில் பாத்திரம் வச்சிட்டோம். இப்போ அதுக்கு தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லா காயட்டும். பாத்திரம் காஞ்சிச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாமா? பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்குவோம். ஆ தண்ணி கீழே ஊற்றிருக்கா தெரியலையே. சுட்டுச்சான்னு பார்த்துட்டு தான் கடுகு உளுந்து போடணும். சுட்டு இருக்கோம். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாமா? ஓகே, கடுகு பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாதி வெங்காயம் சாம்பார் போட்டாச்சு, மீதி பாதி வெங்காயம் பொரியலுக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம காயெல்லாம் நறுக்கி வச்சோம்ல, கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாம் சேர்த்துக்குவோம். நல்லா நல்லா கொஞ்சம் வதங்கி வர மாதிரியே முதல்ல நம்ம கிளறி விட்டுலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்குவோமா? இது குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன். நம்ம சாம்பார் பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு தக்காளி எல்லாம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை கடைஞ்சிட்டு அப்படியே சேர்த்துக்குவோம். இது பருப்பெல்லாம் சேர்த்துடலாம். அவ்வளோதான். நம்ம சாம்பார் தாளிச்சு விட்டுட்டோம். காயெல்லாம் வந்து கொதிச்சு வரட்டும். உப்பு சேர்த்துக்குவோமா? கல்லுப்பு ஒரு ரெண்டு ஒன்றரை கைப்பிடி சரியாக இருக்கும். ஓகே, அப்படியே காயெல்லாம் வந்து நமக்கு சாம்பார் ரெடியாக இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்க போகிறோம். சாம்பார் கொதிக்க கொஞ்சம் மூடி வைக்கலாம், தட்டு போட்டு. இப்போ சாம்பாருக்கு நம்ம கொஞ்சமாக புளி ஊற வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். நான் சாம்பாருக்கு அதிகமாக புளி போட மாட்டேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் போடுவேன்.
அவ்வளோதான். இந்த அளவு தான் புளி போடுவேன். ஒரு ரசம் வைக்கிற அளவுக்கு தான் புளி எடுப்பேன். ரொம்ப புளிக்க புளிச்சிடக்கூடாது. இந்த சாம்பார் தானே, கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் மாங்காய் வேறு போட போகிறேன், அதனால் இது சரியாக இருக்கும். ஆ அப்படியே கொஞ்ச நேரம் புளி அப்படியே ஊறட்டும். இப்போ நம்ம பொரியலுக்கு காய் நறுக்கலாம். முதல்ல சாப்பாடு வச்சிருவோம். அரிசி கழுவி சாப்பாடு வச்சிடலாம். அரிசி கழுவியாச்சு. தண்ணி அளந்து ஊற்றி சாப்பாடு வச்சிடலாம். அவ்வளோதாங்க. தண்ணி அளந்து ஊற்றி நம்ம சாப்பாடு ஸ்டவ் பற்ற வச்சு வச்சுட்டோம். அப்படியே கொஞ்சம் குக்கர் ஆவி வர வரைக்கும் மூடி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். இப்போ நம்ம சாம்பார் காய் கொதிச்சுட்டு இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, அடுத்த வேலையை பார்ப்போமா? காய் நறுக்கும். நான் எப்போதும் இப்படி தான் ரெண்டு கார்னரையும் கட் பண்ணி போட்டு தண்ணியில் போட்டுருவேன். அப்புறம் காயை கழுவி எடுத்து பொடியாக நறுக்கிடுவேன். நான் காயை எப்போதுமே நறுக்கிட்டு கழுவ மாட்டேன். இந்த மாதிரி தான் கார்னர் ரெண்டுத்தையும் கட் பண்ணி போட்டு கழுவி போட்டுருவேன். பொரியலுக்கெல்லாம்.
அவ்வளோதான். பீன்ஸ் எல்லாம் நறுக்கி வச்சிட்டோம் நம்ம பொரியலுக்கு. இது கூட ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை. சாம்பார் ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாம். காய் வெந்துருச்சான்னு பார்த்து புளி ஊற்றணும். நம்ம மாங்காய் போட போகிறோம். மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், சாம்பாரில் போட்டுக்கலாம். இன்னைக்கு சூப்பரான முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் சாம்பார். நல்ல ஒரு தடபுடலான ஒரு லஞ்சு. ஓகே, அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம பீன்ஸ் கேரட்டும் நறுக்கி வச்சாச்சு பொரியலுக்கு. எல்லாத்தையும் நம்ம ஓரம் கட்டிடலாம். நம்ம சாம்பாரில் புளி ஊற்றணும். புளி கரைச்சிக்கோம். சாப்பாடு வெந்துருச்சு. விசில் ரெண்டு விசில் வந்துடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். புளியை கரைச்சிடலாம். கட்டி எடுத்துருந்துருக்கோம். நம்ம சாம்பாரில் ஊற்றிடலாம். சாம்பார் காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம புளி ஊற்றிடுவோம். அவ்வளோதாங்க. கொதிச்சிச்சுன்னா சாம்பார் ரெடி.
சாதமும் ரெடி. இப்போ நம்ம பொரியல் பண்ணணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், அப்பளம் பொரிக்க போகிறோம். எண்ணெய் சூடாகட்டும். நான் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் இந்த பக்கம் எடுத்து போட்டோம். இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை கொஞ்சம் போட்டுடலாம் சாம்பாரில். கிள்ளி சுத்தம் பண்ணிட்டு கொத்தமல்லி தழையை தூவிட்டோம்னா சாம்பார் ரெடி. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி தழையை தூவிட்டு சாம்பாரை முடிச்சுக்கலாமா? ஓகே, சாம்பார் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அப்பளம் பொரிச்சுட்டு இருக்கோம். என்ன சூடாயிடுச்சுன்னு பார்க்கலாம். அப்பளம் பொரிச்சாச்சு. நல்லா பல பலன்னு அப்பளம் பொரிச்சிட்டோம் நம்ம கலகலன்னு. நம்ம பொரியல் பண்ண போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. கொஞ்சமாக உளுந்து பருப்பு சேர்த்துக்கலாம். நான் பொரியலுக்கு எப்போதும் உளுந்து பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்குவேன். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம நறுக்கி வச்ச பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்குவோம். அவ்வளோதாங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம பொரியல் நறுக்கி வச்சுக்க பீன்ஸ் போட்டுடுவோம். தண்ணி தெளிச்சு விட்டோம்னாலே போதும், நமக்கு நல்லா காய் வெந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதாங்க நம்ம பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஓகேங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் சால்ட்டு சேர்த்துட்டு தேங்காய் வந்து நம்ம மிக்சி ஜாரில் ரெண்டு பல்ஸ் விட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ட்ரையாக அரைச்சி வச்சுக்கிறாங்க.
சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பீன்ஸ் பொரியல் ரெடி. இந்தாங்க, பீன்ஸ் பொரியல் தயாராகிடுச்சு. நம்ம சமையலும் ஓவர் ஆயிடுச்சு.
நமக்கு சூப்பராக பீன்ஸ் பொரியல் தயாராகிடுச்சு. அடுத்தது சுவையான சாம்பார், நல்லா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட சாம்பார். அடுத்தது அப்பளம், சூடான சாதம். வாங்க வேணுங்கிற சாதம் போட்டுக்கிட்டு சாப்பிட உட்காரலாம். சாப்பாடை அப்படியே மூடி வச்சுருவோம். இப்போ அடுத்தது சாம்பார் ஊற்றிக்குவோமா? நல்ல ஒரு காய் சாம்பார், மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட காய். ஓகே, அடுத்து பொரியல், பீன்ஸு பொரியல் சூப்பர். அடுத்தது அப்பளம் ரெண்டு. இப்போ நம்ம போய் சாப்பிட உட்கார போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிடுவோம். நல்லா எனக்கு ஒரு அப்பளம், பொரியல், சாம்பார். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சைவ சமையல். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம்.
ஓகே, சைவமா சைவமா இன்றைக்கி அமாவாசையில் அமாவாசையாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் சைவ சமையலாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் சைவ சமையல் தான். சூப்பராக இருக்குது. பீன்ஸ் பொரியல், முருங்கை கத்திரிக்காய் சாம்பார், அப்பளம். ஒரு வேளை சாப்பிடலாம், இந்த மாதிரி திருப்தியாக சாப்பிடணும். ஓகே, வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் subscribe பண்ணுங்கள். செம்ம பசி கலந்து இருந்து சாப்பிட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம சேனலை subscribe பண்ணி வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ எப்படின்னு கமெண்ட்டில்.